ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் இங்கே சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் மார்னிங்லேருந்து அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு நாளாக அப்படியே தொடர்ந்து வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் டெய்லி ரொட்டீனை கண்டிப்பாக நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால். காலையில் நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திருப்பேன். ஒரு அஞ்சே கால் போல் எழுந்திரிச்சிட்டு அன்றைக்கி என்ன தேவையோ அப்படிங்கிறத நான் கொஞ்சம் சமையல் பண்ணிடுவேன். நைட்டே வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷிதா வந்து எனக்கு வந்து பூரி வேணும் அப்படின்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன், நீ தேய்ச்சி கொடுக்குறதா இருந்தால் நான் அம்மா பிசைஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் நைட்டே மாவு பிசைஞ்சு வச்சுட்டு அப்புறம் அதுக்கு வந்து ஜாக்குக்கு வந்து பூரியும் சிக்கன் கிரேவியும் ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி அவருக்கு பிடிச்சதும் கிரேவி பண்ணிடலாம் அப்படின்ட்டு சிக்கன் குழம்பு வந்து வச்சுருக்கேன். அப்போ காலையில் அப்படியே கொஞ்சம் காலை டிஃபன் எல்லாருக்கும் முடிச்சிடலாம். இல்லை அப்படின்னா ஹர்ஷிதாவுக்கு ஒரு டிஃபனு, அப்புறம் நாங்கள் எழுந்திரிச்சு அப்புறம் அவந்திகாவுக்கு எட்டு மணிக்கு அவளுக்கு ஒரு அவளுக்கு ஏதாவது ஒரு டிஃபன் செய்யணும். அதுக்கப்புறம் ஒன்பது மணிக்கு எங்களுக்கு வந்து ஏதாவது செய்யணும். ஸோ இந்த மாதிரி மூணு டைமாக செய்யணும். இந்த பூரி போட்டதுனால இங்கே நாலு பேருக்கும் ஒரே டிஃபன் ஆகிடுச்சு. காலையிலேயே கொஞ்சம் தேய்ச்சி தாரம்மா அப்படின்னு அஞ்சரைக்கெலாம் எழுந்திரிச்சு புள்ள அழகாக ஒரு அஞ்சாறு ச பூரி செஞ்சு கொடுத்தாங்க. அப்புறம் கீழே ஃப்ரெண்டுக்கும் அவளே செஞ்சுட்டா. எல்லாம் முடிச்சுட்டு டெய்லியும் வந்து காலையில் வந்து ஹர்ஷிதாக்கு வந்து எண்ணெய் வச்சிடணும். அப்புறம் ஹர்ஷிதா பாப்பாவுக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, இது வந்து நான் ஏன் வீடியோவில் ஷேர் பண்ணலை அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து ஹேருங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒரு ஒருத்தவங்களோட எண்ணெய் அடுத்தவங்களுக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறது சத்தியமாக எனக்கு தெரியல. ஸோ இது எனக்கு செட் ஆகலை, ஆனால் ஹர்ஷிதாக்கு செட் ஆச்சு. அதனால தான் நான் வீடியோவில் யாருக்கும் ஷேர் பண்ணல. ஏன்னா நல்லா இருக்க முடியையும் நீங்கள் இதை யூஸ் பண்ணி ஏதாவது ஒன்று முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அது ரொம்ப சிரமமாக போயிடும். ஏன்னா முடி கொட்டுறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நமக்கு வந்து முகத்துக்கு முடி தான் ரொம்ப அழகு. அதனால் உங்களுக்கு செட் ஆணுச்சுன்னா இதை யூஸ் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா இதை நிறுத்திக்கோங்க, சரிங்களா? ஆனால் ஹர்ஷிதாக்கு வந்து நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது இல்லாமல் அவள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே நான் வந்து கொஞ்சம் அவளுக்கு இந்த ஸ்கின்னுக்கு அப்புறம் ஹேருக்கு நமக்கு நான் எடுத்துக்கிறேனோ இல்லையோ ஸ்கின் கேர் ரொட்டீன்லாம், ஆனால் அவளுக்கு கண்டிப்பாக நான் எடுப்பேன். நீ என்னோடய வீடியோவெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஃபஸ்ட்லேருந்து அவளுக்கு வந்து ஸ்கின்னுக்கு ஹேருக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணுவேன். அவந்திக்காவுக்கு என்னன்னு தெரில, அவளுக்கு எதுவுமே நான் கண்டுக்கிறது இல்லை. ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் எதுவுமே இல்லை, நம்மளும் எதுவும் கேர் பண்ணுறதில்ல. ஓகே, இப்போ எண்ணெய்க்கு வருவோம். சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு டீ டம்ளரில் சொல்கிறேன், ஹாஃப் கப்பு விளக்கெண்ணெய், ஹாஃப் கப்பு நல்லெண்ணெய், இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சின்ன வெங்காயம் அப்புறம் கொஞ்சமாக வந்து வெந்தயத்தூள், அப்புறம் கருவேப்பிலை இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு இந்த எண்ணெயில் போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு கொஞ்சம் சூடாக இருக்கிற டைமில் நம்ம வந்து இந்த வேம்பால பட்டைன்னு கடைங்களில், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வந்து ஒரு ரெண்டு பட்டை அதில் சேர்த்திங்க அப்படின்னா அந்த அதனுடைய கலர் வந்து அப்படியே நல்லா சேஞ்ச் ஆகும். வேம்பால பட்டைக்கு கொஞ்சம் முடி வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எனக்குமே கொஞ்சம் நல்ல சேஞ்சஸ் இருக்குது, அதனால் அதையும் நான் வந்து போடுவேன். ஸோ இதை அப்படியே ஒரு மொதல் நாள் செஞ்சுட்டு ஒரு ஃபுல் டே அப்படியே விட்டுருவேன். அதனுடைய எக்ஸ்ட்ராக்ட் எல்லாமே இறங்குனதுக்கப்புறம் திரும்ப லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு, ஏன்னா ஹீட் ஆனால் தான் நல்லா வடிகட்டும், அதனால் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு டக்குன்னு வந்து வடிகட்டியில் வடிகட்டி பாட்டிலில் ரொப்பி வச்சுப்பேன். ஸோ இதுதான் வந்து ஹர்ஷிதாவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு எண்ணெய். இதை வந்து டெய்லியும் யூஸ் பண்ணு பண்ணிப்பா. முடியும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடர்த்தியாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து நம்ம வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து சொன்னேன் இல்லையா, காலையில் சிக்கன் கிரேவியும் பூரியும் பண்ணியிருக்கேன். நான் எப்போவுமே வந்து இந்த டேஸ்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்க்கவே மாட்டேன். எவ்வளோ சமையல் செஞ்சாலும் சரி நான் ப செய்யவே மாட்டேன் எப்போவுமே. அப்புறம் மதியம் டிஃபனுக்கு வந்து சேனக்கிழங்கு இருக்கு இல்லையா, அது, அதுக்கப்புறம் தயிர் சாதம் கேட்டால் அது ரெண்டும் வச்சுட்டேன். இது இவளுக்கு வந்து சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் ஸ்கூலுக்கு வந்துட்டு அம்மா என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெலாம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுனால ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சேர்த்து கொடுத்தாச்சு. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃப்ரெண்டு எது பண்ணாலும் சரி நானும் கொடுத்துருவேன், அவங்களும் கொடுத்துருவாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ஹர்ஷிதாட்ட கொடுத்துட்டு பாப்பா வந்து ஸ்கூலுக்கு ஸ்கூல் பஸ்ஸில் போய் விட்டுட்டு அடுத்து நம்ம அவந்திகாவை ரெடி பண்ணலாம். இப்படி தான் காலையில் அஞ்சு மணிலேருந்து ஹர்ஷிதாவோட ஸ்கூல் பஸ் ஆறு இருபது வரைக்கும் இப்படி தான் ரொட்டீன் போகும். அடுத்து அவந்திகா எழுந்திரிச்சதுக்கப்புறம் அவளுடைய ரொட்டீனையும் பார்ப்போம்.
இங்கே அவந்திகா, இங்கே எப்படி சாமி கும்பிடுவேன்?
எல்லாம் படிக்கணும், எல்லாம் படிக்கணும், எல்லாம் படிக்கணும், அப்பா படிக்கணும், அழகணும்.
ம் அப்பா படிக்கணுமா நல்லா இருக்கணுமா? ம் சரி, ஓகே.
அம்மா இந்தம்மா தீங்க.
பி ம் இழுத்துக்கிட்டு போ, இழுத்துக்கிட்டு போடா. முடியா.
இன்றைக்கி மதியானம் என்ன சமைச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மஜ்பூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அரபிக், நம்ம அரபிக் டிஷ் இது. நான் நம்மளுடைய ஃப்ரெண்டு வந்து ராசல் கைமால இருக்காங்க, மேகலா. லாஸ்ட் டைம் கூட அவங்க வீட்டுக்கு போயிட்டு அப்படியே ஒரு தாம்பலம் ஃபுல்லாக சாப்பாடு, நிறைய சாப்பாடெல்லாம் செஞ்சுருந்தாங்க இல்லையா ராசல் கைமால. அன்றைக்கி ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால அவங்கள்ட்ட ரெசிபி கேட்டிருந்தேன். அப்புறம் அவங்க வந்து இந்த ஊர் மசாலாலாம் ரெடி பண்ணுவாங்க. அவங்களோட மசாலாவையும் வாங்கிக்கிட்டு மஜ்பூஸ் ரெடி பண்ணேன். நல்லா இருந்ததுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் எப்படி செய்கிறது அப்படின்னு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். ஓகே, இப்போ அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபஸ்ட்டு டே எடுத்த விலாகு. நெக்ஸ்ட் டே அப்படியே நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். இது வந்து கொஞ்சம் ஷாப்பிங்லாம் போயிட்டு சஃபாரிக்கு போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு போனோம். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்த வீடியோ. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கிழங்கு. எவ்வளோ பேருக்கு தெரியுங்கிறது எனக்கு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் மாட்டு வலி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. கலர் வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் கலர். இந்த பாருங்க, இப்படி தான் இருக்கும். இது வந்து எங்கள் அம்மாச்சி ஊர் முக்கம்பு இருக்கு இல்லையா, அங்கே நான் வந்து சின்ன பிள்ளையில போய் லீவுக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டைமில் இதை வந்து சேல் பண்ணுவாங்க. அந்த ஒரு ஒரு டம்ளர் ஆறு நெல் கொடுத்தா இது ஒரு கிழங்கு கொடுப்பாங்க. அப்போது அந்த மாதிரி டைமில் நாங்கள் நானே எங்கள் அக்காலாம் வாங்கி சாப்பிட்ருக்கோம். ஸோ அப்போ வந்து பார்த்த கிழங்கு இதை இதை பார்த்தோன்னே எனக்கு பயங்கர சந்தோஷம். சரி ஓகே அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்து உடனே கழுவிட்டு நாலு மூணாக கட் பண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. ஒரு ரெண்டு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள், யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு அதுவும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து நம்மளுடைய அக்கா வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு நிறைய என்னோடய விலாக் கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இவங்க வந்து வாணி அக்கா. இங்கே வந்து துபாயில் வந்து நிறைய பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்டீரியர் பிஸ்னஸ், அப்புறம் ஏகப்பட்ட பிஸ்னஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை, அவ்வளோ பெரிய பிஸ்னஸ்ஸு. ஆனால் இவங்க வந்து நம்மளுடைய லாங் டைம் சப்ஸ்கிரைபர். இதெல்லாம் ஒரு பெரிய குடுப்பனை வேணும்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போடுறோம். ஸோ நம்மளை புரிஞ்சு அறிஞ்சு ஓகே வனிதானா இப்படி தான் இருப்பா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கேரக்டர் கூட தெரிஞ்சு அவங்க வந்து நமக்காக இத்தனை வருஷம் அவங்க வந்து நம்ம கூட ட்ராவல் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். யாரோ எவரோ தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ப மாட்டீங்கங்க, நாலு பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் நாலு பேர் நமக்கு ஹர்ஷ அவந்திகா பிறந்ததுக்கப்புறம் இந்த அக்கா ஒரு தடவை மோதிரம் போட்டாங்க அவந்திகா பிறந்தப்போ. அப்புறம் ஒரு நாலு பேர் நாலு நாலு பேர் வந்து டாலர் ஒன்று, அப்புறம் ரெண்டு மோதிரம், இந்த மாதிரி ஒரு யோசிச்சு பாருங்களேன். யாரோ எவரோ நான், ஆனாலும் எனக்காக இவ்வளோ தூரம் செய்கிறாங்கன்றப்போ ஓகே அவங்க மனசில் நான் இவ்வளோ தூரம் இடம் பிடிச்சிருக்கேன் அப்படின்னா கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அவங்களுடைய பையனுக்கு வந்து கல்யாணம். அதுக்காக பத்திரிக்கை பாருங்கள், எவ்வளோ பெரிய பத்திரிக்கைன்னு. நம்ம இந்த ஸ்கூல் புக்கெல்லாம் அட்டை போட்டால் எவ்வளோ பெருசாக இருக்கும், அந்த மாதிரி ஃப்ரேம் பண்ணி அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவங்க வந்து ரெண்டு மூணு நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க, வனிதா உன் எப்போ ஃப்ரீயாக இருப்பேன்னு சொல்லி நான் உடனே ஓடிட்டு வந்துடுறேன் அப்படின்னாங்க. சரி வாங்கக்கா அப்படின்னவும் இன்றைக்கி வந்தாங்க. இதுதான் அவங்களுடைய பத்திரிக்கை. ஆனால் நம்மளால் ஊருக்கு இப்போதைக்கு போக முடியாது. இங்கே வந்து இங்கே துபாயில் ரிசப்ஷன் வச்சாங்கன்னா கண்டிப்பாக போகணும். ஸோ இவங்க இவங்க பாருங்களேன் எவ்வளோ பிஸ்னஸ், அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கு இல்லையா, அவ்வளவும் அவங்களுடைய பிஸ்னஸ்ஸு. அப்புறம் இந்த ஜூனியர் குப்பண்ணா அவங்க ஒன் ஆஃப் the அவங்களும் ஒரு பார்ட்னரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு வந்து நமக்காக பத்திரிக்கை வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கொடுப்பனை வேணும். அது இல்லாமல் அவங்களுடைய இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஃபங்க்ஷனுக்கும் நம்ம வந்து லாஸ்ட் இயர் போயிருந்தோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து ஸ்கூல் வச்சுருக்காங்க. அந்த ஸ்கூலோட நான் கேட்டிருந்தேன், அக்கா நம்ம சப்ஸ்கிரைபருக்கெலாம் வேலை இருந்தால் கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். கண்டிப்பாக சொல்கிறேன் வனிதா, அவங்க வந்து ஆள் எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ கோயம்புத்தூரில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து வேலை எதுவும் இருந்தது அப்படின்னா நான் வந்து சொல்கிறேன், சரிங்களா? வேலைன்னு சொல்லவும் தான் எனக்கு வந்து ஞாபகத்துக்கு வருது. ஒரு சிலர் வந்து எனக்கு வந்து வேலைக்கு கேட்டிருந்தீங்க, இந்த வேலை கிடைக்குமா, அப்புறம் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வேலைங்கிறத பொறுத்தவரையிலும் இங்கே ஏகப்பட்ட வேலை இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேங்க, யாருமே யாரை நம்பியுமே வராதிங்க தயவு செய்து. பணம் கொடுத்து எனக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா தயவு செய்து நம்பவே நம்பாதீங்க. இங்கே உள்ள ஜாப் யாருமே காசு வாங்கிட்டு வேலை தரவே மாட்டாங்க. இடையில இருக்கிற ப்ரோ புரோக்கர்ஸ் அப்புறம் ஏஜென்சி இந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட நீங்கள் காசு கொடுத்து இங்கே வந்து ஏமாந்துடாதீங்க. அதை நான் முக்கியமாக சொல்ல வரேன். ஏன்னா இப்போது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து மாட்டிக்கிட்டு ரொம்ப முழிச்சிட்டு இருக்காங்க. ஒன்றரை லட்சம் கிட்ட பணம் கொடுத்துட்டு சொன்ன வேலை வேற, ஆனால் விசாவும் கொடுக்கல, விசிட் விசாலேயே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ச இது அட்வான்ஸும் கொடுக்கல. சாப்பாட்டுக்கே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இப்போது இன்னைக்கு தான் எனக்கு மெசேஜ் போட்டிருக்காங்க, என்னென்னா அக்கா எனக்கு வந்து சேல்ரி வந்து நம்ம ஊர் சேலரிக்கு ஃபார்ட்டி ஃபைவ் தான் கொடுத்துருக்காங்க, ஆனால் எனக்கு three thousand five hundred dirhams தரணும் சம்பளம், ஆனால் எனக்கு தரலை, விசா எனக்கு முடிய போதும், இன்னும் டென் டேஸ் தான் இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கக்கா அப்படின்றாங்க. யோசிச்சு பாருங்கள், ஒரு பொண்ணாக இங்கே வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வந்திருப்பாங்க. அந்த ஒன்றரை லட்சம் ரெடி பண் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டம். அம்மா இல்லை அப்பா இல்லை, இந்த ஒரு பொண்ணு மட்டும் இங்கே வந்திருக்காங்க.
நிஜமாக கேட்கும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அதனால் யாருமே பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. உங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னா குறைஞ்சது எப்படியும் ஒன்றரைலேருந்து ரெண்டு லட்சம் கண்டிப்பாக ஆகும். அது ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு வராதிங்க. இங்கே டைரெக்டாக விசிட் விசா வாங்க. வந்து இங்கே நிறைய ஏகப்பட்ட ஜாப்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து டைரெக்டாக அந்த த்ரீ மந்த்துக்குள்ளே விசிட் விசா இருக்கு இல்லையா, அதுக்காக ஒரு சின்னதாக அக்காமடேஷன் பார்த்துக்கோங்க. ஸோ அதில் இருந்துட்டு நம்ம வந்து ஒவ்வொரு வேலையாக நீங்கள் வந்து கம்பெனிஸ்க்கெலாம் ஏறி இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி வேலை கண்டிப்பாக கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும். இங்கே ஏகப்பட்ட வேலைகள் கொட்டி கிடக்கு. அதனால் இல்லை அப்படிங்கலாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி நானும் வந்து சொல்ல முடியாது, இங்கே இருக்குது வேலை இருக்குது வாங்கன்னு என்னாலையும் சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து எதுவுமே நம்பகத்தன்மை கிடையாது. அதனால் முடிஞ்ச வரையிலும் நீங்கள் டைரெக்டாக இங்கே விசிட் விசா வந்து வேலையை தேடி பாருங்கள். கண்டிப்பாக அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டு கிடைக்கும். சரிங்களா? அதனால் பணம் யார்கிட்டையும் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. யாரும் இந்த எந்த ரெக்யூப்மெண்ட்டுக்கும் பணம் வாங்குறது கிடையாது. ஓகேவா? அதே மாதிரி வாணி அக்காட்ட ஏகப்பட்ட பிஸ்னஸ் இருக்குது. அக்கா எனக்கு இந்த மாதிரி வேலை இருக்குது, ஆள் இருக்காங்க, எனக்கு கொஞ்சம் ஒரு ஏதாவது ஒரு வேலை இருந்தால் கொடுங்கக்கான்னு இன்ன வரையில் நாங்கள் கேட்டது கிடையாது. ஸோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற அதனால் இந்த மாதிரி விஷயங்களுக்கும் இருக்குது. அதனால் நான் எந்த விதத்துலேயும் யார்கிட்டையும் எதுவும் கேட்டதில்லை.
இங்கே காட்டு.
வச்சிருக்கேன்.
ஐயோ,
கண்ணு தெரியும். உனக்கு பிடிச்ச பார்பினா கண்ணெல்லாம் போயிட போகுது. கண்ணெல்லாம் போகாது, அந்த லட்டு ஏரியா. நான் வெயிட் பண்ணுறேன்.
இங்கே உன் பார்பி ஃபேஷியல் போ பண்ணியிருக்கு காட்டு. ஃபேஷியல் போட்டிருக்கு இல்லை பாரு. இது வந்து இந்த பார்பி வந்து ஜாக் வந்து யூஎஸ்லேருந்து வாங்கிட்டு வந்தது. யாருக்காகன்னா ஹர்ஷிதாக்காக. அவந்திகாவுக்கு வாங்கலை. அவளுக்கு வந்து என்னம்மா வாங்கிட்டு வந்தாங்க அப்பா?
அந்த என்னமோ எல்லோ கலர்ல ஒரு பேபி பொம்மை.
இல்லை அந்த பேபி பொம்மை, அப்புறம் இன்னொன்று இன்னொன்று வாங்கிட்டு வந்தாங்களே, ஆ மோனா டாய் வாங்கிட்டு வந்தாங்க.
ஆ மோனா.
இவளுக்கு வந்து இந்த மாதிரி பார்பி வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் இவளுக்கு ஹர் அவந்திகாவுக்கு வந்து, அவந்திகா இங்கே வந்து உட்காரு. ஆனால் அவந்திகாவுக்கு வந்து இந்த பார்பி பொம்மை மேலே தான் அவளுக்கு வந்து ஒரு கண்ணு. அதனால் இவ விளையாடுறத விட இவ எடுத்து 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 தெரியாமையே வச்சுக்கிட்டே இருப்பா. இவங்க ரெண்டு பேருக்கும் இப்போவும் சண்டை வந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் ஆச்சு. ஆனாலும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இதே சண்டை.
போதி.
நான் இதே மாதிரி பொம்மை அவளுக்கு ரெண்டு மூணு வாங்கி கொடுத்துட்டேன். ஆனாலும் அவந்திகாவுக்கு வந்து இந்த பார்பி மேலே தான் ஆசை. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எடுத்துட்டு இந்த ஃபேஸை பாருங்க. இந்த ஃபேஸை வந்து இந்த மாதிரி கிறுக்கி வச்சிருக்கா. இந்த மாதிரி லெட்டில் இந்த மாதிரி லெட்டில் வந்து மூஞ்சை கிறுக்கி வச்சுட்டு நான் பண்ணவே இல்லைன்னு சாதிக்கிறா. இவ எவ்வளோ பெரிய கிரிமினல் வேலை பண்ணுறா பாருங்க.
அதனால் இவ ஒரே அழுக. ஹ- ஹர்ஷிதா வந்து என் பார்பி அப்படி பண்ணிட்டான்னு அழுக. நானுமே வந்து ம், இந்த ஷர்ட்ல எல்லாம் பண்ணி வச்சுட்டா.
ஷர்ட்டு கூட பண்ணியிருக்கோம்.
நானுமே இந்த இதில் வந்துட்டு ம், இந்த இப்படி கிறுக்கி இருக்கா, அதில் வந்து இதெல்லாம் அதுனா சிஃப்பு, அப்புறம் இந்த ம், பாத்திரம் விளக்குறதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ எல்லாமே யூஸ் பண்ணிட்டேன்.
இப்போ
அப்புறம் இந்த ஒயிட் ஷர்ட்டுக்கு போடுற இதுவுமே வந்து போட்டுட்டேன், ப்ளீச்சுமே போட்டேன். அப்படி இருந்தும் போகலை. இப்போ வந்து ஜாக் வந்து இதுங்க ரெண்டும் அடிச்சுக்கிறத பார்த்துட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்தாங்கப்பா.
என்னோடது.
இந்த பார்பியால டெய்லி சண்டை தான் வருது எங்களுக்கு. என்னப்பா அது? அந்த இது சானிடைசர் அதை போட்டு போகுதா?
சானிடைசர்
சானிடைசர்.
ஆ, அப்புறம்
சானிடைசர்.
சானிடைசர் இல்லை, சானிடைசர்
சானிடைசர் சானிடைசர்
போகுதா?
போலாம்.
அவந்திகா பேசாம இருடா,
போக மாட்டேங்குது.
போக மாட்டுது. அம்மு அங்கே சோடா மாவு இருக்கும், எடுத்துருவா. சோடா மாவும் டூத் பேஸ்ட்டும் வச்சு ஆ வச்சு அதையும் ட்ரை பண்ணி பாருங்க.
டூத் பேஸ்ட் வச்சு என்ன பண்ண?
ஓகே.
இதுக்குமே போகலை. அதனால் இப்போ வந்து சோடா மாவும்
டூத் பிரஷ், கோல்கேட் பேஸ்ட்.
ஆ கோல்கேட், அந்த கோல்கேட்டையும் போடுப்பா, ரெண்டையும் சேர்த்து போட்டு ட்ரை பண்ணி பாருங்க. உன் ட்ரெஸ்லலாம் பட்டுற போகுது.
போடு போ.
போடம்மா, கொஞ்சோண்டு நமக்கு அந்த இதில் போட்டுறாம. அப்பாவோட கையில் போடு, அப்பாவோட கையில் போடு.
கையை காட்டு.
இங்கே வை, அப்பா எடுத்துக்கோங்க. ம், அதையும் போட்டு தேய்ங்க. போல
இருமா,
அம்மா தட்டி விட்றாத, எப்படி இங்கே
அந்த இடத்துல எதுக்குமா போட்டுட்டு இருக்கீங்க? மேலேயும் கொஞ்சம் போட்டு
அந்த ஒரு இடமே போக மாட்டுதே.
லட்டுல வச்சு கிறுக்கி நான் அழு
இது எல்லாமே தேய்ச்சி பார்த்துட்டாங்க, தேய்க்கல. நீ தேய் பார்ப்போம்.
அழுத்தி வச்சுட்டு ஐயோ
நானும் தேய்ச்சிட்டேன், ஜாக்கும் தேய்ச்சிட்டாங்க. இந்த லெட்டில் உள்ளது போக மாட்டுது. நீங்கள் ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் அதையும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா இது வந்து இவளுக்கு ரொம்ப பிடிச்ச பார்பி.
ஆமா, வேணா நம்ம வந்து பேஸ்ட்டை போட்டுட்டு அதுல இருந்து இப்படி இப்படி ரப் இப்படி வச்சுட்டு இதை எடுத்துட்டு இதை க மூஞ்சி க இந்த பேக்கிங் சோடா எடுத்துட்டு இந்த டூத் பேஸ்ட்டை மட்டும் போட்டு இப்படி இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் Minutes வெயிட் பண்ணிட்டு வாஷ் பண்ணால் அது போயிடும்.
ம்
நான் இப்போ கூட
சரி, ஓகே.
நெக்ஸ்ட்டு நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் சொன்னேன் இல்லையா, ஹர்ஷிதா வந்து வா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ப்ரோக்ராம் வந்து அவங்க வந்து போயிட்டுருப்பாங்க. ஸோ இது மாதிரி ஒரு நாலு ப்ரோக்ராம் வந்து போயிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா யாழ் கல்வியகம் அப்படிங்கிறவங்க திருக்குறள் போட்டி நடத்துனாங்க. அதில் எவ்வளோ குறள் சுரமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு குறளுக்கும் ஒரு ப ஒரு திராம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து அவளுக்கு வந்து மெடலு, அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை குறள் சொன்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி திராம்ஸில் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் வாங்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிஜமாக சொல்கிறேங்க, இதனுடைய அந்த சந்தோஷம் வந்து வேறு லெவலில் இருந்தது. ஸோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் விலாக் வந்து இப்படி தான் போணுச்சு. அடுத்த விலாகில் உங்களை ரொட்டீனில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அது வரைக்கும் பாய்.